வணக்கம் நேயர்களே. ஒரு சில நண்பர்கள் பாஜகவின் நிலை அடுத்து தேர்தலுக்கு பிறகு என்னவாக இருக்கும் என்று கேட்கிறார்கள். அதன் நிலை சரியாக சொல்ல வேண்டுமென்றால் 4ஆம் தேதிக்கு பிறகு மிக துல்லியமாக சொல்லலாம் அடுத்து எதை நோக்கி. இருந்தாலும் ஒரு சிலர் நீங்கள் தான் உங்கள் தான் ஆணித்தரமாக இவ்வளவுதான் ஃபிக்ஸ் பண்ணுறீங்களே அப்படிங்கிறாங்க. சரி, நான் சொல்கிற மாதிரியே ரிசல்ட் வந்ததுன்னு வைங்க, அது என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். அதாவது பாஜக கட்சி இந்த 2-3 வருஷத்தில் ஓரளவு நல்ல வளர்ச்சி, 3% 5-6% ஏறக்குறைய 2 மடங்கு வளர்ச்சி கிட்டியுள்ளது என்பது அழுத்தம் திருத்தம். ஏன்னா கட்சி பலத்தையும் கிடைக்கும் வாக்கையும் கூட்டிக் கொண்டு இதுதான் கட்சி பலம் என்று வீண் தம்பட்டம் அடிக்க முடியாது. ஏன்னா ஆய்வாளர்களுக்கு தான் அதனுடைய துல்லியத்தன்மை தெரியும். 5 முதல் 6% தான் கட்சி. இன்னும் நூற்றுக்கணக்கான கிராமங்களில் பாஜகன்னு சொல்லிக்கிறதுக்கு ஒரு ஆள் கூட இல்லை, அது தெரியுமா உங்களுக்கு? அதனால் எல்லாம் கிராமந்தோறும் ஆய்வுகளை பண்ணி நகரம் சிறுநகரம் எல்லாம் பண்ணுறப்ப தான் தெரியும். கட்சி பலங்கிறது 5 முதல் 6% தான். அதை முதலில் பாஜக அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரைட்டு. ஆனால் ஓட்டு அதிகம் கிடைக்கும். ஏன்னா உதாரணமாக நம்ம குறிப்பிட்ட 16 to 21% இந்த கூட்டணிக்கு கிடைக்கும்னு சொல்கிறோம் இல்லையா? அதே பேஸ் பண்ணி எடுத்து பார்த்தா, கணக்கிட்டு பார்த்தா ஏறக்குறைய 9% 13% பாஜக பெறும் வாய்ப்பு உண்டு. ஏன்னா இப்போ கூட்டணியிலே நின்னா வடபகுதியில் அந்த கூட்டணி கட்சிகள் குறைவான ஓட்டு தான் வாங்கும். தமாக குறைவாக தான் வாங்கும், பாமகவும் பல தொகுதியில் குறைவாக வாங்கும், இப்படிலாம். ஆனால் இவங்க 2 பேர் மட்டும் நல்ல ஓட்டு வாங்குறாங்க. ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ ஓட்டு நல்ல ஓட்டை யார் நம்ம ஓபிஎஸும் டிடிவியும் நல்ல ஓட்டு ஸ்கோர் பண்ணிடுவாங்க. பிறகு அதே மாதிரி தென்பகுதியில் பாஜக நிற்கிற எல்லா இடமுமே தெற்கு மேற்கில் ஓட்டு வாக்குகள் நல்ல வாக்கை ஸ்கோர் பண்ணிடுவாங்க. அப்போ அதையெல்லாம் அப்படியே வச்சு பார்க்குறப்ப பாஜகவினுடைய வாக்கு சதம் என்பது 9-13% வரைக்கும் வாங்குகிற வாய்ப்பு நிச்சயம் இந்த தடவை உண்டு. அதைத்தான் திரும்ப 13% வாங்கிருச்சுன்னு வைங்க, 12 வாங்கிருச்சுன்னு வைங்க, 12 பாஜக 12% கட்சி வளர்ந்துருச்சுன்னு சொன்னால் அது உங்கள் அறியாமை. அது வெளி உலகத்தை ஏமாத்துறதா நினச்சி உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிறதா தான் அது அர்த்தம். ஆனால் பலம் 5 முதல் 6 தான் இருக்குது. பிறகு எப்படி ஓட்டு விழுகுன்னா அது பிரதமர் தேர்வு மோடியை நோக்கி வந்த ஓட்டுக்கள். இதுதான் அழுத்தம் திருத்தமான எனது ஆய்வை தொடர்ந்து செய்வதன் மூலம் கிடைத்த உண்மை. ரைட்டு, இது ஒரு பக்கம் இருக்க. சரி, இந்த வாக்கு உதாரணமாக பாஜகவுக்குன்னு அவங்க நின்ன தொகுதிகள் அடிப்படையில் 12 13% கிடச்சிருச்சுன்னு வைங்க. அந்த 12 கிடைச்சா அந்த 12 சட்டமன்ற தேர்தலுக்கு அப்படியே நிற்குமா? இதுதான் மெயின் கொஸ்டின். ஏன்னா இனி வந்து அடுத்த சட்டமன்றத்தை நோக்கி அதுவும் அண்ணாமலை முதல்வர் என்ற ப்ரொஜெக்ஷனில் கொண்டு போக நினைக்கிறாங்க. ஏன்னா அது ரைட்டு, அவங்கவுங்க திட்டமிடல்.
அங்கே அதிமுக எடப்பாடியை முன்னிறுத்தும், இவங்க ஒரு கூட்டணி அமைத்து அண்ணாமலையை முன்னிறுத்தலாம். அங்கே பட்டத்து இளவரசருக்கு தயார் பண்ணுற மாதிரி தெரியுது. திமுகவில் பட்டத்து இளவரசருக்கு இறக்கி விடலாம். சீமானும் கடும் போட்டியை கொடுத்து இன்ச்சு பை இன்ச்சாக வளர்ந்து வந்துக்கிட்டே இருக்கார். அவரும் இப்போ போட்டியில் இல்லைன்னு சொன்னால் அவர் நம்மளை கோவிச்சிருவாங்க, வந்துங்க ஏன் எங்காலெல்லாம் போட்டியில் இல்லையான்னு கேட்டுருவாங்க. அவரும் போட்டியில் இருக்கார். இனி புதுசாக விஜய் வேற வந்து குதிக்க போகிறாராம். ஆக இத்தனை முதல்வர் வேட்பாளர்களாக களமிறங்க துடித்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டின் இன்றைய களம் அதுவாகத்தான் இருக்கிறது. ஏன்னா ஆக அடுத்து ஒரு 6 மாதத்தில் ஒரு சில விஷயங்கள் தெளிவு பெற ஆரம்பிக்கும். யார் யாருடன் கூட்டு சேர வாய்ப்பு இருக்குது, என்ன ஏது இந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் ஒரு விஷயம், இப்போ கிடைக்கிற ஓட்டு கூட, ஏன்னா இது பிரதமர் மோடி என்பதற்காக இப்போ கிடைக்கக்கூடிய ஓட்டுகள் பாஜகவுக்கு. ஆனால் அண்ணாமலைன்னு ப்ரொஜெக்ஷன் ஆகிறப்ப இதை விட கூடுதலாக கிடைக்குமா இல்லை குறைவாக கிடைக்குமாங்கிறது ஒரு சயின்ஸ். அதை உற்று நோக்கியவர்களுக்கு தெரியும். எனக்கு ஓரளவு தெரியுது. இருந்தாலும் அதை இப்போ ஒன்றும் ஆஃப்டர் எலெக்ஷன் ஒரு 2 சர்வே தமிழ்நாடு லெவலில் முடித்தா அதை துல்லியமாக சொல்லிடலாம். இப்போ ஓரளவு யூகிக்கிறத நம்ம சொல்கிறது நல்லா இருக்காது. ஏன்னா ஆனாலும் இந்த களம் ஆஃப்டர் இந்த ரிசல்ட்டுகளுக்கு பிறகு நம்ம நினைக்கிற மாதிரி அதிமுக அதிக அந்த 30% தொடுற மாதிரி அந்த கூட்டணி வாங்கி இவங்க 20க்குள்ளே நின்றுட்டாங்கன்னா என்ன வாய்ப்பு குறையும்னா, கூட்டணியை டெவலப் பண்ணி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் குறையும். உதாரணமாக பாஜகவுக்கு காங்கிரஸ் வரப்போதா, விடுதலை சிறுத்தை வருமா, இல்லை கம்யூனிஸ்ட், அங்கே இருக்கிற யாருமே எல்லாரும் பாஜக எதிரிகள். ஆனால் அவர் திமுகவில் கூட்டணி உள்ள அவர்கள் அனைவருமே பாஜகவிற்கு வர வாய்ப்பே இல்லை. ஆனால் அதிமுக கூட்டணிக்கு வரும் வாய்ப்புகள் உள்ளன. அதை நாம் மறுத்துவிட முடியாது. அப்போ அந்த அவர்கள்தான் இன்னும் வலுவான கூட்டணி. இப்போ அவங்ககிட்ட இருக்கிறது தேமுதிக துருப்புச்சீட்டு, சரியான துருப்புச்சீட்டு தான் அவர்களுக்கு இன்று இந்த வாக்கு வலிமையை தந்திருக்கிறது ஒரு கிரியா ஊக்கியாக. அதோடு இந்த வேறு சில இன்னும் யாரை சேர்க்கலாம் சேர்க்கக்கூடாதுங்கிற ஒரு கெமிஸ்ட்ரி இருக்கிறது. ஏன்னா இப்போ உதாரணமாக அதுக்காக பாஜகவுக்கு இவங்கெல்லாம் வந்தால் நான் சேர்க்க மாட்டேன்னு சொல்லலை. இவர்கள் யார் அது எல்லாம் உலகத்துக்கே தெரியுமே. கம்யூனிஸ்டோ காங்கிரஸோ எப்படி பாஜக கூட கூட்டு சேர முடியும்? ஆனால் அதிமுகவோட கூட்டு சேர்ற வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்போ வந்து போட்டி யாரை நோக்கி யாரை எப்படி கிளம்புன்னா ஏறக்குறைய இதை இந்த பேஸ் பண்ணியே உங்கள் எல்லாருக்கும் தெரியும். 2026 போட்டிங்கிறது ஒன்று, இவர்களுக்குள் சமரசம் ஏற்பட்டு அதிமுகவும் பாஜகவும் ஏதோ ஒரு உதாரணமாக அண்ணாமலை ஜெயித்து விட்டார் எம்பி, அவரை மத்திய அமைச்சர் ப்ரொமோட் பண்ணி கொண்டு போயிட்டாங்க, மத்திய அரசுகளுக்கு கொண்டு போயிட்டாங்கன்னு வைங்க.
இங்கு போடுறவங்க கூட கொஞ்சம் சமரசம் பண்ணால் அதிமுக இறங்கி வரலாம். சரி, கூட்டணி வச்சு போட்டி போடலாம். அப்படி கூட்டணி போட்டால் நிச்சயமாக வெற்றி பெறும் வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அண்ணாமலையை ப்ரொஜெக்ட் பண்ணி போகிறப்ப எடப்பாடி எந்த விதத்துலையும் எப்படி 2 முதல்வருக்கு ஒரு கூட்டணியில் இருக்க முடியுமா? அப்போ வாய்ப்பே இல்லை. ஏன்னா அப்படித்தான் களம் போகிறப்ப அதுதான் நடக்கும். அப்போ வந்து அதே சமயத்தில் பிஜேபி கூட்டணி அந்த கூட்டணி கட்சிகளை இது அடுத்து சேர்ப்பதற்குரிய வாய்ப்பு மிகவும் குறைவு. ஆனால் அதிமுக இப்போ இருக்கிற ஒரு குழு கட்சியோட இன்னும் முக்கியமான 1-2 கட்சிகளை சேர்த்து தன் வலிமையை வலுப்படுத்திக் கொள்ளும் வாய்ப்புகள் அதிமுகவிற்கு மட்டும்தான் உண்டு. அப்போ என்னவாயிருன்னா 26 களம்ங்கிறது திமுகவிற்கா அதிமுகவிற்கா என்ற நிலை நோக்கி நகர்ந்து விடும். இப்போ நான் இதை சொல்கிறேன்னா இது நிறைய பேருக்கு பாஜக காரங்களுக்கு கசப்பாக இருக்கும். ஆனால் எப்போவுமே உண்மைகள் கசப்பானது தான். ஆனால் அந்த போட்டியில் வெற்றி பெறுவது யார் என்பதை நாம் இன்று கணிக்க முடியாது. அதே சமயம் பாஜக ஒரு நல்ல முன்னெடுப்பில் கட்சியை வளர்த்து இருக்கிற கூட்டணியவாது நல்லா தக்க வச்சு செஞ்சு போயிட்டு இருந்தாங்கன்னா சட்டமன்றத்தில் கால் பதிக்கும் ஒரு சூழ்நிலை. ஏன்னா இப்போ பதிச்சது அதிமுக கூட்டணியிலிருந்து பதிச்சாங்க. ஆனால் அவர்கள் தனி அணியமைத்து இப்போ உதாரணமாக இந்த தடவையே வந்து 2 சீட்டு வரலாங்கிறது என்னோட வரலாம் தான், உறுதியாக வரும்னு சொல்லலை. அது ஏறக்குறைய திருநெல்வேலி, ராமநாதபுரம், வேலூர் இவை தான் நமது கணிப்பாக இருக்கிறது. இந்த 3ல் 2 வரலாம், இல்லை வராமையே கூட போயிடலாம், இதுதான். ஆனால் நாளை சட்டமன்றம் என்று இருக்கிறப்போ கணிசமான சீட்டுகளை பெற்று ஒரு சுயமரியாதையுடன், அதாவது கட்சியை வளர்க்கும் வழிமுறையாக கொண்டு போகலாம். ஆனால் உடனே 26இல் பெரிய மாற்றம் எதையும் பாஜகவால் செய்துவிட முடியாது. இதுதான் நிதர்சனம். இப்போ எப்படி கட்சி 3லேருந்து ஒரு 2 மடங்கு வளர்ந்துருக்கோ அதுபோல் இந்த 6லேருந்து ஒரு 10 கடந்து கொண்டு போகிறதுக்கு நல்ல திட்டமிடலும் நல்ல செயல்பாடுகளும் பாஜக வைத்து செயல்பட்டால் அந்த இதுக்கு கொண்டு போகிறதுக்கு 26இல் ஒரு வாய்ப்பு இருக்கும். மூன்றாவது பெரிய கட்சியாக விஸ்வரூபம் எடுக்கும். அதுதான் இப்போ சொல்லுவாங்க, இப்போ 12% கிடைச்சா நாங்கள் தான் மூணாவது கட்சின்னு சொல்லலாம். அது சொன்னாலும் அது வாக்குகள் கட்சி வாக்குகள் அல்ல, அந்த நடுநிலை வாக்குகள் பிரதமர் வேட்பாளரை நோக்கி. அதே மாதிரி தான் வரலாம். அப்பையும் வந்து முதல்வர் வேட்பாளருங்கிறதுக்கு அண்ணாமலைக்கு நோக்கி நடுநிலை வாக்கு வரும். அது எவ்வளோ வரும் என்னங்கிறது ஆஃப்டர் 6 months ஒரு சர்வே பண்ணால் அந்த நடுநிலையாளர் யாரை நோக்கி நகர்கிறாருங்கிறத கொஞ்சம் கணிக்க முடியும். இப்போ கணிக்க முடியாது, ஒரு 6 மாதம் அது ஆகணும். ஆனால் ஒரு சர்வே தமிழ்நாடு பூரா எடுத்தால் ஒரு கொஞ்சம் விஷயங்களை நாம் புரிந்து கொள்ளலாம். ஆக இதுதான் இன்று பாஜகவிற்கு இன்றுள்ள வாய்ப்புகள், அதாவது 26ஐ நோக்கிய பயணம். ஏன்னா ஆனால் நிறைய பேர் வந்து ரொம்ப கற்பனையில் பாஜகக்காரங்க இருக்காங்க. சரி, கற்பனை நல்லது தான், நடந்தாலும் நல்லது தான், ஆனால் நடக்க வாய்ப்பில்லை. அதுதான் யதார்த்தம், களத்தின் யதார்த்தம். சரி நேயர்களே, அதுவும் இது வந்து பாஜக நண்பர்கள் சிலர் பாஜகவினுடைய இது எப்படி இருக்கும்னு கேட்குறாங்க. கேட்டதுக்காக போட்டேன். இல்லைன்னா கூட இந்த வீடியோ நான் போட்டிருக்க மாட்டேன். அதுக்காக நான் பேசுவது முழு யதார்த்தம். புரியுதா உங்களுக்கு? இப்போ யதார்த்தம் புரியும் பாஜகக்காரங்க இதை ஏற்றுக்குவாங்க. அது சரியாக தானே சொல்கிறார். ஏன்னா ஒரு கட்சி ஒரு இதுலேருந்து இப்படி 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 தான் போக முடியும். இப்படி இருந்துட்டு இப்படி போயிட முடியாது. அதுதான் யதார்த்தம். கூட்டணிக்காவது வாய்ப்புகள் நிறையா வருதானா அந்த அந்த அதான் சுட்டி காட்டினேனே, உங்கள் கூட யார் இனி கூட்டணிக்கு வரப்போகிறா? ஒன்றும் வந்தால் அதிமுக தான். அந்த கூட்டணி இணைந்தால் தான். இந்த டிஎம்கேல இருக்கிற யாரும் உங்ககிட்ட வரப்போகிறது இல்லையே. அப்போ எப்படி கூட்டணி பலத்தை பெருக்கிறது? பிறகு எப்படி முதல்வர் வேட்பாளரை ஃபோக்கஸ் பண்ண முடியும்? இத்தனை பிரச்சனைகள் இருக்கின்றன. ஏன்னா அதனால தான் அதை நான் ஓப்பனாக இதை பூரா சுட்டி காட்டுறேன். இதுதான் தமிழகத்தின் 2026 நோக்கிய அரசியல் இதுதான். அதில் பாஜகவின் பங்களிப்பும் இப்படியாகத்தான் இருக்க வழி உண்டோ ஒழிய ரொம்ப ஒரு சிலர் மிகைப்படுத்தி நினைக்கிற மாதிரிலாம் நடக்கிறதுக்கு எந்த வழியும் இல்லை என்பதே உண்மை. சரி நேயர்களே, பார்க்கலாம்.